என் பேர் சவுந்தரராஜன். சுகருக்காண்டி யூரின் டெஸ்ட்டுக்காண்டி வந்தேன். இப்போ இங்கே பாருங்கள், எத்தனை கவுண்டர் இருக்குன்னு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கவுண்டர் இருக்குது. இந்த அஞ்சு கவுண்டரில் யார் யார்கிட்ட போய் கேட்கணும், என்ன வைக்கணும், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த டெஸ்ட் அங்கே கொடுங்க, இங்கே வைங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு சொல்லி அலக்கடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சரியான ரெஸ்பான்ஸு இல்லை. காரணமெல்லாம் ஏழைகள் தான் அங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்க காலையில் வந்து இன்றைக்கி நான் வந்து காலையில் வந்தாலும் இது வந்து ரிப்போர்ட் கிடைக்கல. இது காரணம் என்னென்னா, சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்திருந்தால் இந்த அலைச்சல் கிடையாது. தயவுசெய்து நிர்வாகம் என்ன செய்யணும், ஒரு பிளட்டு டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, இதுக்கெல்லாம் எங்கெங்கே போகணும்னு சொல்லி ஒரு ஆள் தனியாக வைக்கணும். தனியாக வச்சிருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. காலையிலேருந்து சாயந்தரம் ஓடினாலும் கூட ரிப்போர்ட் வாங்க முடியாத நிலைமை இருக்குது. உங்களால் பண்ண முடியலன்னா வெளியே ப்ரைவேட்டில் போய் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் வந்து மாத்திரை தரோம்னு சொல்லி நாங்கள் ப்ரைவேட்லேயே எடுத்துகிட்டு வருவோம். நாங்கள் இங்கே வந்து காத்துக்கிறதுக்குன்னு தேவையே கிடையாது. இது <clears throat> சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி யூடியூப் சேனல் வாயிலாக SLM Soundararajan கேட்டுக்கொள்கிறேன்.